தெரியுமா உங்களுக்கு? குபேரனை போன்று செல்வம் பெற என்ன செய்வது? இன்றைய வாழ்க்கைக்கு மிக அத்தியாவசிய தேவையாக பணம், செல்வம் உள்ளது. இந்த பணம் இல்லையேல் நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது. அதனால்தான் ஓரிடத்தில் நிலையில்லாமல் இருக்கின்ற செல்வத்தை தேடி பலரும் ஓடிக்கொண்டிருக்கின்றனர். மேலும் ஒருவரிடம் எந்த அளவிற்கு பணம் அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் கிடைப்பதை இன்று அனுபவபூர்வமாக நாம் காண முடிகிறது. அவ்வாறு அதிக செல்வத்தை வைத்திருப்பவர் நல்லவரா கெட்டவரா என்றெல்லாம் சமூகம் பார்ப்பதில்லை. அவரிடம் எவ்வளவு செல்வம் இருக்கிறது என்றுதான் பார்க்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நாம் சேர்க்கும் செல்வம் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். அதே போன்று குபேரனை போல் செல்வம் சேர்ந்திட என்ன செய்ய வேண்டும் என்றும் பார்க்கலாம். குபேரன் சிவபெருமானின் தீவிர பக்தராக இருந்த குபேரன் செய்த தவத்தின் பயனாக செல்வத்திற்கு அதிபதியாக சிவபெருமானால் நியமிக்கப்பட்டான். நவநிதிகளுக்கும் அதிபதியாக இருந்த காரணத்தால் ஸ்ரீமன் நாராயணனின் திருமணத்திற்கே கடனுதவியாக பல லட்சம் கோடிகளை கொட்டி கொடுத்தான். அத்தகைய குபேரனுக்கு ஒருமுறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த போரில் நாடு நகரம் அனைத்தையும் இழந்து வறுமை ஏற்பட்டது. அதையடுத்து சிவபெருமானிடம் சென்று தன்னுடைய நாடு நகரமெல்லாம் திரும்ப கிடைக்க என்ன செய்வது என்று குபேரன் கேட்டான். அதற்கு சிவபெருமான் பதில் கூறுகையில், உனது வீட்டில் அல்லது தோட்டத்தில் அதிக நெல்லி மரங்களை வளர்த்துவிட்டு என்னை வந்து பார் என்று கூறினார். செல்வம் பெருகியது. சிவபெருமான் கூறியது போல் ஆயிரக்கணக்கான நெல்லி மரங்களை குபேரன் வளர்த்து வந்தான். நெல்லி மரம் பூ பூத்தது. பூவெல்லாம் காயாகின, காய்களெல்லாம் பழமானது. அதையடுத்து குபேரனை எதிர்த்த அரசன் தானாக வந்து கப்பம் கட்டினான். செல்வம் பெருகியது. நாடு நகரமெல்லாம் திரும்ப கிடைத்தது. அதனால் ஆச்சரியமடைந்த குபேரன், இது எப்படி சாத்தியமானது, எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே என்று சிவபெருமானிடம் கேட்டான். நெல்லி மரம் என்பது மகாலட்சுமியின் சொரூபம். நீ தண்ணீர் ஊற்றி வளர்த்து வந்தது நெல்லி மரங்களை அல்ல, லக்ஷ்மி தேவிகளை. எந்த அளவிற்கு லக்ஷ்மி தேவி வளர்ந்து உன் வீட்டில் நெல்லி மரங்களாக பெருகி நின்றதோ அதே போல் உன்னுடைய செல்வ வளமும் பெருகியது. மகாலட்சுமி இருக்கும் இடத்தில் வறுமைக்கு இடமில்லை என்பதால் தான் இந்த பரிகாரத்தை கூறினேன் என்று சிவபெருமான் தெரிவித்தார். நெல்லி மரம் வளர்த்து வந்தால் செல்வ வளம் பெருகும் என்பது அனுபவபூர்வ உண்மையாகும். எனவே குபேரனை போன்று செல்வம் பெறுவதற்கு ஒவ்வொரு வீட்டிலும் நெல்லி மரம் வளர்ப்பது மகாலட்சுமி கடாட்சத்தை பெற்றுத்தரும்.
குபேரலட்சுமி பூஜை. ஒருவரது வீட்டில் செல்வம் பெருகவும் சேர்ந்த செல்வம் கரைந்திடாமல் காக்கவும் ஒருவர் செய்ய வேண்டிய பூஜை குபேரலட்சுமி பூஜையாகும். இதன் மூலம் செல்வத்திற்கு அதிபதியான குபேரனின் அருளையும் மகாலட்சுமியின் அருளையும் பெற முடியும். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை குபேர காலமாகும். அந்த நேரத்தில் குபேரலட்சுமி பூஜை செய்வது மிக சிறந்ததாகும்.